மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு விஷயங்கள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா இருக்கணும். சந்திரன் ராகு சேருவது நல்லதா அப்படின்னு கேட்டா நல்லது கிடையாது. சரியா? அது லாபஸ்தானத்துல கனெக்ட் ஆகுது. ரெண்டாவதுல ஏழாம் இடத்துல புதன் வக்கர நிலையில் இருக்கிறார். ஒரு சில பேருக்கு என்னன்னா, நம்ம வீட்டில் வந்து சுத்தம் பண்றோம்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணுவீங்க. அதுல ஏதாவது சின்ன பூச்சிலாம் இருக்கும். அது லைட்டாக நம்மளை ஏதாவது பார்த்தோம், நம்ம வந்து நல்லா சுவையாக இருக்கோமேன்னு சொல்லி கடிச்சிரும். உடனே என்ன பண்ணுவோம், கை காலை உட்காந்து பிச்சுன்னு உட்காந்துருப்போம். சில இடங்கள்ல டஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது இல்லையா? வேற யாராவது ஒருத்தருக்கு அந்த டஸ்ட் அலர்ஜி இல்லாத ஆட்களை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா பெட்டர். இந்த சந்திரன் ராகு புதன் எப்பவுமே என்ன பண்ணுவான்னா ஸ்கின் ப்ராப்ளத்தை கொடுப்பாரு. ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா? நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்களே நமக்கு வந்து தப்பான இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணுவாங்க. எது கரெக்டாக இருக்கோ அதை விட்டுட்டு மற்ற விஷயங்களை சொல்கிறது. நட்சத்திரஸ்தானம் புரட்டாதியாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. இதே வேற ஏதாவது நட்சத்திரமாக இருந்தால் இந்த பிரச்சனை ஜாஸ்தி ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துன்றதாக போகிறோம், நல்லாயிருக்கும். பொதுவாக இல்லாத விஷயத்த சொல்லக்கூடிய நபர்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது எவ்வளவோ நல்லது. புது விஷயங்கள் எடுத்து பண்ணும்பொழுது கொஞ்சம் ஜாகிரதையாக செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.